புத்திநாதன் எப்பொழுது நமக்கு சாதகமான பலனை தருவார் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வது மிக மிக அவசியமானது. ஏன்னா ஒரு பலன் எப்பொழுது நடக்க நடக்கும் அப்படிங்கிறத கணிக்கிறதுக்கு புத்திநாதன் இருக்கக்கூடிய பலம் பலவீனம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகும். அதை இந்த பதிவில் எவ்வாறு புத்திநாதன் எவ்வா எப்பொழுது சாதகமான பலனை தருவார் அப்படிங்கிற பற்றி தெரிந்து கொள்ளப் போகின்றோம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விம்சோத்திரி தசாபலன் கணக்கிடும் பொழுது தசாநாதனின் புத்திநாதனின் பலம் பலவீனம் முக்கிய பங்கு வகிக்கிறது. தசா என்பது நீண்ட கால நிலையில் இருக்கக்கூடியதாகும். எனவே குழந்தை, திருமண வாக்கியம் என்று பலன் பார்க்கும் பொழுது புத்தி காலம் முக்கியத்துவம் பெறுகிறது. தசாவை கொண்டு பொது பலன்களை மட்டுமே நம்மால கண்டறிய முடியும். இன்றைய அவசர யுகத்துல வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் விரைவாக நிகழ்வதால புத்தி காலம் அதிமுக்கியத்துவம் பெறுகிறது. புத்திமான் பலவான் அப்படிங்கிற ஒரு ஜோதிட பழமொழியே உண்டு. ஆக நல்ல பலன்களையும் சரி தீய பலன்களையும் தருவதில் புத்தி புத்திநாதர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். புத்திநாதர்கள் எவ்வாறு இருக்கும் பொழுது நல்ல, அதாவது நமது ஜனனகால ஜாதகத்துல புத்திநாதர்கள் எந்த அமைப்பில் இருக்கும் பொழுது நமக்கு அனுகூலமான முறையில தன் ஆதிபத்திய பலன்கள் மற்றும் தான் நின்ற வீட்டிற்குரிய பலன்களை தருவார்கள் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இது ஒரு பேசிக்காக இருக்கக்கூடியது, ரொம்ப டெப்தா போல இது மே ஒரு ஆரம்ப நிலையில இருப்பவர்களுக்காக கூறப்பட்டுள்ள விதிகளாகும். பார்த்த உடனே எளிமையாக புரிந்து கொள்வதற்காக இருக்கக்கூடிய விதிகளாகும். புத்திநாதன் ஆட்சி உச்சம் நட்பு வீட்டில் இருக்க வேண்டும். அதே போல சுப ஆதிபத்தியம் பெற்றிருக்கும் பொழுது உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடக்கும். சுப ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய புத்திநாதர்கள் உங்கள் ஜாதகத்துல ஆட்சி உச்சம் நட்பு வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடக்கும். நட்பு கிரகங்களோடு, அதாவது தன் தான் தன்னுடைய நட்பு கிரகங்களோடு இணைந்திருக்கும் பொழுது அல்லது தன்னுடைய நட்பு கிரகங்களுடைய பார்வைகளை பெறும் பொழுது அந்த புத்திநாதர்கள் நல்ல விதமான பலன்களை தருவார்கள். அந்த புத்திநாதர்கள் சுப ஆதிபத்தியம் பெற்றிருக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான கண்டிஷன். அதுக்கு அடுத்தாப்புல இருக்கக்கூடியதை நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். ஆக அந்த புத்திநாதர்கள் நட்பு கிரகங்களோடு பார்வையிலேயோ அல்லது இணைவு பெற்றிருக்கும் பொழுது நல்ல பலன்களை தருவார்கள். கிரக யுத்தம் இருக்கக்கூடிய நிலையில இருந்தால் புத்திநாதர்கள் நல்ல பலன்களை தரமாட்டார்கள். கிரகணம் அஸ்தமனம் போன்றவை இருக்கக்கூடாது. சுபகத்தரி சுபகர்த்தாரி யோகத்துல இருக்கும் பொழுது அந்த புத்திநாதர்கள் நல்ல பலன்களை தருவார்கள். அதாவது அந்த புத்திநாதர்களுக்கு இருபுறமும் ஒரு பக்கம் குரு ஒரு பக்கம் சுக்கிரன் இருக்காரு அப்படிங்கிற அமைப்புல இருந்ததுன்னா நல்ல விதமான பலன்களை தருவார்கள். இரு ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்கள் அசுப பாவகத்தோடு தொடர்பு பெறாமல் சுப பாவகத்தோடு தொடர்பு பெற்றிருக்கும் பொழுது நல்ல விதமான பலன்களை தருவார்கள். இப்ப உதாரணத்துக்கு உங்களுக்கு சிம்ம மேச லக்னமாக மேச லக்னமாக இருக்கும் பொழுது மேச லக்னத்துக்கு மேசமும் செவ்வாயுடைய வீடு, விருச்சிகமும் செவ்வாயுடைய வீடு. இப்ப மேச லக்னத்திற்கு செவ்வாய் மேசத்துல இருந்தாருன்னா நல்ல விதமான பலன்களை தருவார். அதே செவ்வாய் தன்னுடைய மற்றொரு வீடாக இருக்கக்கூடிய விருச்சிகத்துல போய் உட்கார்ந்தாருன்னா அவரு எட்டாம் வீட்டு அதிபதியாகவே செயல்படுவார். அங்க நல்ல பலன்களை தரமாட்டார். அதுக்கான விதிதான் ஒரு கிரகம் இரு ஆதிபத்திய நிலைகளை கொண்டிருக்கும் பொழுது தனது அசுப கிர அசுப பாவகத்தோடு தொடர்பு பெறாமல் தான் பெற்றிருக்கக்கூடிய சுப பாவகத்தோடு தொடர்பு பெறும் பொழுது நல்ல விதமான பலன்கள் நடக்கும். எப்பெல்லாம் அசுபமான பலன்கள், பிரதிகூலமான பலன்கள் எப்பொழுதெல்லாம் நடக்கும் அப்படின்ற பார்த்தோம்னா, அந்த புத்திநாதர்கள் நீச்ச வீட்லேயோ அல்லது பகை வீட்டிலேயோ இருக்கும் பொழுது நல்ல பலன்கள் நடக்காது, கிடைக்காது. ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவகத்தோடு தொடர்பு பெற்றிருப்ப பெற்றிருப்பது அல்லது ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருப்பது அல்லது ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவகாதிபதியோடு தொடர்பு பெற்றிருக்கக்கூடிய சமயங்கள்ல நல்ல பலன்கள் நடக்காது, அனுகூலமான பலன்கள் இருக்காது. நல்ல பாவகத்திற்கு ஆதிபத்தியம் பெற்றாலும் கூட தன்னுடைய வீட்டிற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்ல பலன்களை தராது. இது பாவ பாவ அடிப்படையில அந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சிம்ம வீடாக போடுங்க. சிம்ம வீட்டுக்கு அதிபதியாக இருந்தாலும் கூட இப்போ மேஷ லக்னம், மேஷ லக்னத்திற்கு சிம்ம வீடு ஐந்தாம் வீடாக வருது. ஆக சூரியன் ஐந்தாம் வீடாக வரும் பொழுது அவர் தன்னுடைய வீட்டுக்கு எட்டாம் வீடாக இருக்கக்கூடிய மீனத்துல போய் உட்கார்ந்துருக்காருன்னு வைங்க. இங்கே அவர் சூரியன் தனது நல்ல பலன்களை தரமாட்டார். ஏன்னா சிம்மத்திற்கு மீனம் எட்டாம் வீடாக வரும். அங்க அவர் தன்னுடைய வீட்டிற்கு எட்டாம் வீட்டுல மறைந்திருக்கிறதுனால அவரால் நல்ல பலன்களை தர முடியாது. அதே போல தசாநாதனுக்கு புத்திநாதன் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. சப்போஸ் சஷ்டாஷ்டக அமைப்புன்னு பேர் இதுக்கு. தசாநாதனும் புத்திநாதனும் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. சப்போஸ் அப்படி ஆறு எட்டு அமைப்புல இருந்தாங்கன்னு சொன்னா அங்க அவர் ஸ்தான பலத்தோடு நிற்க வேண்டும். அப்ப அந்த புத்திநாதன் நல்ல விதமான பலன்களை தன்னுடைய பலத்தால தந்து விடுவார். பேசிக் என்னது, அவர் நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறது பேசிக்கான ரூல். ஆக இந்த வகையில புத்திநாதர்கள் அமர்ந்திருக்கும் பொழுது நல்ல விதமான பலன்கள் நடக்கும் என்பதை நம்முடைய ஜாதகத்தை வைத்து நாமளே தெரிந்து கொள்ளலாம். சரி நண்பர்களை, மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.